Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்க தேவையில்லை, அது உடனே நீங்கள் ரெடி பண்ணலாம். நிறைய வீட்டில் நம்ம தேவையில்லாமல் தூக்கி வீசுகிற பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு hair dye. இந்த hair dye வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெகுலராலாம் வந்து அப்ளை பண்ண தேவையே கிடையாது. இப்போ ஒரு இதை போட்டு நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணி குளிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு முடி கருப்பு அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 2 விதமாக உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறேன் நான். எப்போவுமே நம்மளுக்கு வெள்ளை முடிய வராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு ட்ரிக்கு. இப்போது இந்த ஜூஸ் வந்து ஒரு ரெடி பண்ணி தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இதோட இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மீதி ஜூஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டுட்டு தலையில் முடியல ரெகுலராகவே நீங்கள் காலையில் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இது இப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் நீங்கள் பார்த்துருங்க. இதை வந்து நல்லா ஸ்ப்ரே மாதிரி பண்ணிவிட்டு 1 மணி நேரம் கரைச்சி நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 3 வாரத்துலேயே முடி நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்றைக்கி இந்த hair dye வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். செம்மையான ஒரு ரிசல்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இப்போ இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருள் வந்து சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பாருங்கள், இன்றைக்கி சூப்பரான ஒரு 3 பொருளை வச்சு செம்மையாக வந்து hair dye வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பழத்தோலை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நான் வந்து இன்றைக்கி மாதுளம்பழத்தோலும் இது கூட ரொம்ப முக்கியமான ஒரு 2 பொருள் வந்து நம்ம சேர்த்து தான் சூப்பராக ஒரு மாதத்தில் நீங்கள் ஒன் டைம் வந்து இது போட்டால் போதும், நல்லா வந்து hair dye சூப்பராக உங்களுக்கு கலர் நிற்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவை வந்து ஒரு மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக அந்த தோலை நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே இந்த இனிமேல் வந்து இந்த பழம் எடுத்துகிட்டு நம்ம தோலெல்லாம் வேண்டான்னு சொல்லி தூக்கி வீசிடுவோம் இல்லைங்களா. இனிமேல் வந்து இந்த பழத்தோலெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு hair டைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பழ அளவுக்கு நம்ம இந்த மாதுளை பழத்தோட விதைகள் வந்து எடுத்தாச்சு. இது நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப எனர்ஜி. இப்போ எந்த அளவுக்கு நம்ம இந்த தோலில் இருக்கிற சத்து அதே மாதிரி இந்த பழத்துலேயும் இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் எடுத்து கொடுங்க, நம்மளும் வந்து சாப்பிட்லாம், நல்ல ஒரு சத்துக்கள் கிடைக்கும். hair dye போடுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பழ வகையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து சூப்பராக நம்மளுக்கு முடியும், நல்லா க்ரோத் ஆகும், ஹெல்த்தும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி ஓகேங்க, இப்போ வந்து நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஒரு பழ அளவுக்கு நம்ம மாதுளந்தோல் எடுத்தாச்சு. இப்போ வாங்க நம்ம hair dye எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லி பார்த்துடலாம்.
கண்டிப்பாக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா நிறையா பேர் என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்குறீங்க. அடிகனமான பாத்திரம், ஸ்டீல் பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரம் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. இப்போ தண்ணி பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த மாதுளம்பழ தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து பொடுசாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக குட்டி குட்டி பீஸாக தோல் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது கொஞ்சம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2 பொருள் வந்து நம்ம சேர்க்கணும். இது கொஞ்சம் வேக விட்டதுக்கப்புறம் அதை நம்ம சேர்த்துக்கலாம். தோல் வந்து உள்ளே சேர்த்ததே பாருங்கள், தண்ணி சூப்பராக கலர் மாறிடுச்சு. நல்ல ஒரு கருப்பு கலரில் வரும். இந்த கலர் மட்டும் இல்லைங்க, நீங்கள் தலையில் இந்த hair dye அப்ளை பண்ணுறப்போ மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நார்மலான சீயக்காய் தூள் மட்டும் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கலர் வந்து அப்படியே நீடிச்சுக்கும். நிரந்தரமாக நம்மளுக்கு ஒரு 6 மாதம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு தொடர்ந்து நல்ல வெள்ளை முடியே வராமல் நல்லா கருமையாகவே முடி இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போட்டு ஒரு 2 நிமிஷம் கூட இல்லை, நல்லா தண்ணி வந்து கருகருன்னு கருப்பாக மாறிடுச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு கொதிக்க விட்டுட்டு நம்ம ஒரு 2 பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஓரளவு கொதி வந்துருச்சுங்க. இப்போ அடுத்ததான் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா இது வந்து ஆவாரம் பூ. அந்த ஆவாரம் பூன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆவாரம் பூ வந்து நம்ம அந்த பூவை மட்டும் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பீர்க்கங்காய் இருக்கு இல்லையா, பொரியலுக்கெல்லாம் செய்வோம். அந்த பீர்க்கங்காயை நம்ம துருவுறப்போ அதோட வேஸ்டேஜ் வருது தெரியுங்களா. இதை வந்து நான் வந்து ஆயில் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி போட்டிருக்கேன். நிறைய முடிக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் இந்த பீர்க்கங்காயோட இந்த துகள்கள் எல்லாத்தையும் நீங்கள் எண்ணெயில் போட்டு 7 நாள் வெயிலில் வச்சு அந்த எண்ணெயை வந்து நீங்கள் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் மட்டும் இல்லைங்க, வெள்ளை முடிய உங்களுக்கு டோட்டலாக வராது. அந்த அளவுக்கு இந்த பீர்க்கங்காயோட தோலில் அவ்வளோ ஒரு சத்து. இப்போ இந்த பீர்க்கங்காய் தோலையும் ஆவாரம்பூவையும் போட்டு நம்ம இன்றைக்கி சூப்பராக hair dye வந்து இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். நீங்கள் ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் வந்து உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன். அந்த எண்ணெய் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன் நான். அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துட்றேன், அதையும் நோட் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ நம்ம செய்கிற அந்த hair dye யும் ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ 2 பொருளையும் சேர்த்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ மொத்தமாக எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வேக விடணுங்க. இந்த தண்ணி நம்ம ஒரு டம்ளர் சேர்த்தலையா, நம்மளுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் நல்லா வேக விடணும். அப்போ தான் இந்த இதில் இருக்கிற சாறு எல்லாமே நம்மளுக்கு அந்த தண்ணியில் நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தலையில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த ரெண்டு பொருளும் மொத்தம் 3 பொருள் சேர்த்தாச்சு. இதை நல்லா இப்போ வேக விட்டுறலாம். சிம்மில் வச்சு நல்லா கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டிரும். இப்போவே நல்லா கருப்பாயிருச்சு பாருங்கள். இது நீங்கள் ரெண்டு மெத்தடாக யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இப்போ இந்த 3 பொருளும் சேர்ந்ததுக்கப்புறம் நல்லாவே திக்காக நல்லா ஒரு கருப்பாயிருச்சுங்க. எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் வரவே நம்ம வடிகட்டிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா ரெடி ஆயிருங்க. நல்லாவே வந்து பாருங்கள், சூப்பராக வந்து குக் ஆயிடுச்சு நல்லா. அவ்வளோதாங்க, இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எப்படியே வந்து ஒரு ஆற விட்டுறலாங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த சாரெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டிக்கலாம். பாருங்கள், கீழே வந்து இறக்கி வச்சாச்சு. இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு வடிகட்டி மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த சாறு ஃபுல்லாக நல்லா வடிகட்டிடும். அவ்வளோதாங்க. இது வந்து இந்த சக்கை வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது நல்லா ஒரு சூப்பரான லிக் அவுட் செம்மையாக வந்து இந்த ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து இந்த தண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சு ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ரெகுலராக குளிக்க போகிறப்ப என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு நல்லா தலையில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வாங்க. சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து hair dye வந்து நம்ம யூஸ் பண்ணுறது இப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். நான் இதை உரமாக வச்சுட்டு அதே பவுல் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது மருதாணி பவுட்ரு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் முடிக்கு தகுந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போது ஒரு 2 ஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து எடுத்துக்கிறேன். பவுட்ரு வந்து கண்டிப்பாக எல்லாமே ஒரிஜினல் பவுடராக சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பிரிங்கராஜ் பவுட்ரு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதே மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் இருக்கும். நீங்கள் வந்து இதை வாங்கிக்கோங்க. இதை வாங்கிட்டு இந்த கரிசலாங்கண்ணி பொடியை நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து கரிசலாங்கண்ணி பொடி போட்டுக்கோங்க. நீங்கள் 2 கூட சேர்த்துக்கலாம். கரிசலாங்கண்ணி எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து முடி நல்லா கரு கருன்னு வருங்க. முடி க்ரோத்தும் ஆகும். இப்போ 2 ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பொடி, 2 ஸ்பூன் வந்து மருதாணி இலை பொடி. இதில் வேறு நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இதே வந்து உங்களுக்கு செம்ம கலர் கொடுக்கும். ஆனாலும் நம்ம வந்து இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிற டிக்கேசன் வந்து ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போது அந்த டிக்கேசனை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதில் சேர்த்து நம்ம அதை கலந்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இது நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு நல்லா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. ஒரு 2 வீக் வந்து அந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெள்ளை முடியே வராதுங்க. நல்லா புது முடி வளர்றது கூட நல்லா உங்களுக்கு கருப்பாக வளரும். நல்லா கட்டி இல்லாமல் முடி இன்னும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா நீங்கள் இன்னும் ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். 2 ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. ஆனால் மருதாணியும் சரி கரிசலாங்கண்ணி பொடியும் சரி ஆவரேஜாக எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது கொஞ்சம் கட்டி சேர்ந்துடும். அதனால் கொஞ்சம் நல்லா அப்படியே எந்த அளவுக்கு வந்து கருப்பாக மாறுது பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்டு அப்படியெல்லாம் நீங்கள் எதுவுமே வைக்க தேவையில்லை. இதை நீங்கள் கலந்துட்டு உடனே வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஃபஸ்ட்டு ட்ரிப் நீங்கள் போடுறப்ப அப்படி இருந்துச்சுன்னா 2 மணி நேரம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப இதை பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு வந்து மருதாணி ரொம்ப குளிர்ச்சி எங்களுக்கு சேராது அப்படின்னு நினைக்கிறவங்க 1 மணி நேரமாவது கடைசிக்கு வச்சுருங்க. வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் 2 மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இன்னும் கொஞ்சம் மட்டும் அளவாக சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணிமாக இருந்தாலும் தலையில் ஒழுகுறக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து மருதாணி இலையும் கரிசலாங்கண்ணி தலையும் வந்து கிடச்சிச்சின்னா நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு இந்த சாறை மட்டும் டிகேஷனை மட்டும் ரெடி பண்ணி நீங்கள் அதில் கலந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு மறுபடியும் அந்த தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ சேர்த்து நீங்கள் தலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டிகேஷனை ரெடி பண்ணிவிட்டு மருதாணி இலையும் கரிசலாங்கண்ணி இலையில நல்லா ஊற்றி ஃபுல்லாக அரைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் போட்டிங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நல்லா கரு கருன்னு நல்லா பேஸ்ட்டு செம்மையாயிருச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டில் கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து ரோஸ் வாட்டர் வாங்கினேன், அந்த பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து அதிகமாக இந்த மாதிரி மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா இதில் நான் வந்து சேவ் பண்ணி வச்சுக்குவேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா தேவைப்படுறப்ப நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து இதில் போட்டுக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஓப்பனில் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு சின்னதாக ஓட்டை இருக்கும். இதை வந்து நீங்கள் தலையில் முடியல எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த hair dye யும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் இப்போ எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா முடி இந்த மாதிரி சிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நான் லைட்டாக ஆயில் போட்டேன். ஆனால் கண்டிப்பாக இது பண்ணுறப்போ நீங்கள் ஆயில் இல்லாமல் வந்து நல்லா குளிச்சுருங்க ஃபஸ்ட் அன்றைக்கி. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்கள். இப்போ ரெகுலராக இந்த ஜூஸ் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி பாட்டில் சேவ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. hair dye மாதிரியே பிரித்து விட்டுட்டு அந்த நேர் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா ஜூஸ் மட்டுமே, இந்த லிக்விட் மட்டுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் வந்து ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிட்டு குளிச்சுக்கோங்க. குளிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு முடி வந்து க்ரோத் ஆகும், சூப்பராக கருப்பாகும். இப்போ இந்த மெத்தேட் வந்து நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம hair dye வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா இதை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா முடி வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். எனக்கு ஏன்னா இந்த உச்சந்தலையில் தான் அங்கே அதிகமாக இருக்குது, அதனால தான் நான் இந்த நேரே உங்களுக்கு வந்து நான் போட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி முடியை பிரிச்சுட்டு, ஏன்னா இதில் நம்ம சேர்த்துக்கிற 2 இன்க்ரீடியன்ஸுமே வந்து கரிசலாங்கண்ணியும் மருதாணியும் நல்லா உங்களுக்கு வந்து சூப்பராக கலர் வந்து மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியும் உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நல்லா லாங்காக அடர்த்தியாக ஹேர் ஃபால் பிரச்சனையெல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். hair dye வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஹேர் டையும் நான் ஒரே மாதிரி தான் அப்ளை பண்ணுவேன். ஏன்னா நான் முடி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்து எதுவுமே தெரியாது. ஒரே மாதிரியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு வெள்ளை முடி இருக்கிற பக்கம் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டேன். ஆனால் கையெல்லாம் வந்து கலர் பிடிக்குதுங்க. நல்லா மருதாணியும் அந்த இதுவும் சேர்றதுனால கலர் பிடிக்குது. நான் முன்னாடியே வந்து கவர் போடுங்கன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு 2 செகண்டு தான் ஆச்சுங்க பாருங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. நல்லாவே இந்த மருதாணி வந்து கலர் பிடிச்சிருச்சு. இதை நீங்கள் 2 மணி நேரம் தலையில் வைக்கிறப்ப நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கரெக்டாக 2 மணி நேரம் கண்டிப்பாக வைங்க. அப்போ தான் வந்து அந்த மாதம் வரைக்கும் உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா கருப்பாகவே இருக்கும் முடி. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 6 மாதம் மட்டும் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய முடி இருக்கிற இடம் தெரியாமல் மாறிடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான இதுதான். இந்த ஜூஸை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணணும். டெய்லி வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதிகமாக எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. அது வந்து எதுவுமே பண்ணாது. நீங்கள் ஒரு 2 வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். தேவைப்படுறப்ப நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஒரு மாதம் வரைக்கும் ஒன்றும் பண்ணாதுங்க, நல்லாவே இருக்கும். நான் கைப்படாமல் கரண்டியில் எடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே ஃபுல்லாக போட்டேன். நான் 1 மணி நேரங்கிறது ஒரு 1.5 மணி 2 மணி நேரம் வைக்க போகிறதில்ல, 1.5 மணி நேரம் வச்சு தான் நான் குளிக்க போகிறேன். ஏன்னா இது அதிகமாக நான் அடிக்கடி போட்டுட்ருக்கேங்க, நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. இப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ஊற வச்சு ஷாம்பு சோப்பு எதுவுமே போடக்கூடாதுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க ஷாம்பு போடலாமான்னு. கண்டிப்பாக hair dye அப்ளை பண்ணால் ஷாம்பு சோப்பு போடாதீங்க. நீங்கள் ஒரு 2 நாள் விட்டுருங்க. 2 நாள் விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் குளிச்சுக்கலாம். அதுவுமே ஹெர்பல் ஷாம்பு ஹெர்பல் சீவக்காத்தூள் போட்டு குளிங்க. நீங்கள் என்னதான் hair dye வந்து யூஸ் பண்ணாலும் நீங்கள் கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக hair dye வந்து உங்களுக்கு பலன் தராது. கண்டிப்பாக நீங்கள் எத்தனை நாள் காமிச்சாலும் பளிச்சுன்னு வந்து போயிடும், ரிசல்ட் வந்து கொடுக்காது. எப்போவுமே வந்து இயற்கையாக ஒரு பொருள் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி ஷாம்பு சோப்பு எல்லாமே இயற்கையாகவே நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ தான் ரிசல்ட் ரெண்டும் சேர்றப்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
உடனே வந்து போட்டுட்டு நீங்கள் போட்டு கழுவிட்டு எனக்கு கலர் போயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே நாங்கள் செய்ய முடியாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய் பாய்.